இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்காக வழங்கி கொண்டு இருக்கிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பத்ம பிரணமா ஆசனம். இந்த ஆசனம் வந்து சூரிய நமஸ்கார நமஸ்காரத்தில் நின்ற நிலையில் வரக்கூடிய ஆசனம். அந்த ஆசனம் வந்து நம்ம உட்கார்ந்த நிலையில் பத்மாசனத்தில் செய்து காமிக்க இருக்கிறோம். ஒன்றும் இல்லை, அப்படியே கும்பிட்ட நிலையில் இருக்க போகிறோம். அதான் பத் பத்ம பிரம் பிரணாம ஆசனம்.
பத்ம பிரணாமாசனம். எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து. நன்றி அவர்களே, நன்றி ஆர்ஜே அண்ட் மகதி அவர்களே.
இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு கும்பிட்ட நிலையில் இருக்கிறோம். நம்ம வந்து கும்பிடுற நிலை நம்ம வந்து த தமிழ் கலாச்சாரத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். நம்ம வந்து வணங்குதல், நம்ம வந்து வணங்குதல், வாழ்த்து தெரிவித்தல் ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
வணங்குதல்
இந்த ஃபாரின்காரவங்க தான் அந்த கைக்கு கை கொடுக்குற பழக்கத்தெல்லாம் கொண்டு வந்து நம்ம கலாச்சாரமே மாறி போயிருக்கு. அது வந்து வணங்குதல் வந்து நம்ம எதிரி நம்ம வந்து எது நம்மளை வந்து வாழ்த்துறவங்களுக்கும் ஒரு பலன்கள் கிடைக்கிறது. இந்த கும்பிட்றதுனால நம்மளுக்கும் பலன் கிடைக்கின்றன. வணங்குறதுனால இரண்டு கைகளும் வலுப்பெறுகின்றன, தியானத்திற்கு வழிவகுக்கின்றன. ஒரு கர்வத்தை குறைக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த வணங்குதல், கையெடுத்து கும்பிட்ற நிலை. மிகவும் ஆற்றலை தரக்கூடிய அற்புதமான ஆசனங்களில் இதுவும் ஒன்று. இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொண்டு நிறைவு செய்ய இருக்கிறோம்.
அவர்களே, நன்றி மகதி. இப்போ இந்த ஆசனங்களில் எவ்வளோ சிறந்த ஆசனங்கள் பாருங்கள். உங்கள் இதயம் நூறு ஆண்டுகள் சிறப்பாக செயல்படணுமா இந்த ஆசனங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு தியானத்திற்கு செல்ல வேண்டுமா இந்த ஆசனங்கள் செய்யுங்கள். உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தணுமா இந்த ஆசனங்கள் செய்யுங்கள். மனதையும் தியானத்திற்கும் இதயத்திற்கும் உங்கள் மன உளைச்சல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டென்ஷன், ஆஃபீஸில் உள்ள டென்ஷன்லாம் குறைக்கணுமா இந்த ஆசனங்கள் செய்யுங்கள். உங்களுக்கான பேரு பேராதருடன் பெரிய ஆசனங்களை உங்களுக்காக சொல்லித் தருகிறோம். மிகவும் எளிமையாகவும் சொல்லித் தருகிறோம். இதுதான் மிக மிக சிறந்த விஷயங்கள். உங்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில் நாங்கள் கவனமாக இருக்கிறோம். நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தியானத்திற்கு மிக சிறந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறோம். முப்பது நாட்களுக்கு மேலேயே பத்மாசனத்தின் உள்ள ஆசனங்கள் அனைத்தும் தந்திருக்கிறோம். அதிகபட்சம் போனால் பத்மாசனத்தில் செய்யக்கூடிய ஆசனங்கள் உங்களுக்காக யூடியூப்பில் தேடினால் கூட பத்து நாள், பத்து, பதினஞ்சு, இல்லை இருபது, முப்பது, அதிகபட்சமான நம்ம முப்பதை தாண்டி போயிட்டுருக்கோம். அந்த விஷயங்கள் அவ்வளோ விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சரி, நாளை ஒரு ஆசனத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.